வணக்கம் நண்பர்களே, தாய்மார்களே. மதுரை மாவட்டத்தில் உள்ள அண்ணாநகர் சொக்கிகுளம், பழங்காநத்தம், ஆணையூர், திருமங்கலம், மேலூர், உசிலம்பட்டி உழவர் சந்தைகளில் இன்று 18/2/2025 செவ்வாய்க்கிழமை. நண்பர்களே, இந்த 7 உழவர் சந்தைகளில் இன்றைய தினம் விற்கப்படும் காய்கறிகள் விலை விவரம் தெரிஞ்சுக்கலாம். உருட்டு தக்காளி 1 கிலோ 20-16, நாட்டு தக்காளி 36-30, கீரி கத்திரிக்காய் 40-36, கம்மா கத்திரிக்காய் 50-45, பால் கீரி கத்திரிக்காய் 40-35, வெண்டைக்காய் 42-40, நீல புடலை 30-25, குட்டப்புடலை 25-20, நீல பீர்க்கங்காய் 40-36, நாட்டு பீர்க்கங்காய் 30-25, பாகற்காய் சிறியது 150 120, பாகற்காய் பெரியது 36-32, பாகற்காய் மீடியம் சைஸ் 36-32, அவரை பட்டை 55-50, அவரை பெல்ட் 60-55, அவரை நைஸ் 60-55, கொத்தவரை 32-30, முள்ளங்கி 20-16, முருங்கைக்காய் பெரியது 120 100, முருங்கைக்காய் சிறியது 90, தேங்காய் 70-65, பாலக்காடு சேனக்கிழங்கு 60-55, நாட்டு சேனக்கிழங்கு 60-55, கருணைக்கிழங்கு 60-55, சின்ன வெங்காயம் 65 60 50, பெரிய வெங்காயம் 50-45. கொடைக்கானல் உருளைக்கிழங்கு 38-30, பேபி உருளைக்கிழங்கு 30-25, கொடைக்கானல் கேரட் 36-30, ஊட்டி கேரட் 55-50, கொடைக்கானல் பீட்ரூட் 24-20, ஊட்டி பீட்ரூட் 30-28, முருங்கை பீன்ஸ் 55-50, ஜெர்மன் பீன்ஸ் 50-45, பட்டர் பீன்ஸ் சிறியது 70-60, பட்டர் பீன்ஸ் பெரியது 120 100, சோயா 80-70, முட்டைக்கோஸ் 20-18, காலிஃப்ளவர் 25 20 15, நூல்கோல் 30 24 20, சௌசௌ 20 16, டர்னிப் 35 30, பச்சை பட்டாணி பென்சில் 50 45, இஞ்சி புதியது 60 50, பூண்டு 300 270, கோவக்காய் 36 30, மொச்சை 55 50, காளான் 200 கிராம் 50 45ங்க. இதோட நம்ம உழவர் சந்தையில் பழங்கள், கீரைகள், இஞ்சி, புதினா, கருவேப்பிலை, மல்லி, பூண்டு, மிளகாய் வகைகள் எல்லாம் கிடைக்குதுங்க. நண்பர்களே, உழவர் சந்தையில் நம்ம விவசாயிங்க காய்கறிகளை நேரடியாக ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வந்து விற்பனை செய்கிறாங்க. எங்கள் சேனலில் கடல் மீன்கள் விலை, பூக்கள் விலை தெரிஞ்சுக்கலாம். பாருங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.